Hi friends, welcome to Sanjana Samayal. இன்னைக்கு பார்க்குறது தேங்காய் பால் கஞ்சி. ஒரு டம்ளர் பச்சரிசி, கொஞ்சம் வெள்ளைப்பூடு, வெந்தயம், ஒரு தேங்காய் உடச்சி இது ரெண்டாவது பாலில் தான் அரிசியை வேக விடணும். இது மொதல் பால் கொல கொலன்னு எடுத்து வச்சுக்கணும். இதை இறக்கிட்டு இதை ஊற்றணும். மொதல் பாலை வந்து ரெண்டாவது பாலில் வேக விட்டுறணும். அதை இறக்கிட்டு மொதல் பாலை ஊற்றி இறக்கணும். இப்போ வாங்க, ஒரு டம்ளர் பச்சரிசி தான் எடுத்துக்கிறணும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, சளி கிளி இருமலுக்கு எல்லாத்துக்கும் குளிர்ச்சி. நல்லா ஒரு கை வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். இந்த வெந்தயம் நல்லா இவ்வளோ போட்டுக்கலாம். ரெண்டாவது பால் எடுத்துருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். அதுக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாம். சிம்பிளானதான், நல்லா டேஸ்டானது, பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இருமல் சளி எல்லாத்துக்கும் நல்லது. இப்போ மூடி வச்சு வேக விட்டுறலாம். 4-5 விசில் வரட்டும். தேங்காய் பால் கஞ்சிக்கு உளுந்தம்பருப்பு துவைய அரைச்சிடலாம். அதுதான் சூட்டாக இருக்கும், நல்லா உரப்பு புளிப்பாக. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறோம். உளுந்தம்பருப்பு, மிளகாத்தா, கருவேப்பிலை, இதை மொதல் வதக்கிக்கலாம். இதை மொறு மொறுன்னு வறுத்துக்கிறணும். தேங்காய் அப்புறம் வதக்கிக்கிறணும். இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம்.
இந்த மிளகா கருவேப்பிலையெல்லாம் வறுத்தாச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம்.
இப்போ சொல்லு. இப்போ சொல்லு.
இப்போ புளி போட்டுக்குவோம். தேங்காய் எவ்வளோக்கு எவ்வளோ வதக்கிறோமோ துவையை நல்லா வாசமாக இருக்கும், கெடவே கெடாது. கருவேப்பிலை, தேங்காய், புளி, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் நல்லா வறுத்துட்டு அரைச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ருசியாக. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அமர்த்திடலாம். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த கஞ்சிக்கு இந்த துவையை தான் சூட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் பால் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்ப்போம்.
10 ரூபா காயின்.
இப்போ பாருங்க, இப்போ நம்ம வந்து மொதல் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை ஊற்றிடலாம். இந்த கொல கொலன்னு எடுத்து வச்சுருக்கோம்.
கையெடு.
இது காலைல டிஃபனுக்கு சாப்பிட்லாம், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, அப்படியே கெட்டியாக எடுத்து வச்சு இந்த உளுந்தம் பருப்பு, தேங்காய், புளி, கருவேப்பிலை இந்த துவையலுக்கும் இதுக்கும் சூப்பராக இருக்கும். பெருங்காயம் நல்லா கம கமன்னு போட்டோம்னா மணக்கும். இது சுடு சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அந்த துவையலுக்கும் சாதத்துக்கும் சூட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ இது அந்த தேங்காய் பால் கஞ்சிக்கு இந்த துவையல் தான் நல்லாயிருக்கும், வேறு ஒன்றுமே தேவையில்லை.
2 in 1. துவையலை ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், துவையல் ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். இந்த துவையை வந்து புளியை குறைக்கி சூப்பராக இருக்கும், இட்லிக்கு நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த துவையை. இந்த துவையை இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். ரெண்டாவது பால் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும், அவ்வளோதான், இறக்கிடலாம்.
அதாவது மொத பாலை வந்து ரெண்டாவதாக ஊற்றணும்.
ஆமாம் ஆமாம், பாலை வந்து வச்சிடணும். ரெண்டாவது பாலில் ஊற்றி அரிசியை வேக விட்டுறணும். வேக விட்டுட்டு கடைசியாக இறக்க போயில மொதல் பாலை ஊற்றி இறக்கிட வேண்டியதே, அவ்வளோதான். நானே சாப்பிட்டு பார்க்குறேன். சுடுது.
ஓபிஎஸ் வெற்றி பெற்று இவர்களுடைய வாக்கு வங்கி ஒரு 20% கிட்ட சரியும் பொழுது அந்த 3 நான் சொன்ன 2 சீட்டு வெற்றி பெறும் என்று உத்தரவாதம் கிடையாது.
நல்லா இருக்குது. தேங்காய் பால் கஞ்சிக்கும் துவையலுக்கும் உளுந்தம் பருப்பு துவையலுக்கும் சூப்பராக இருக்குது.
வெற்றி பெறாத பட்சத்தில் கட்சிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படும்.
நீங்களும் வச்சு பாருங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க.
இதுதான் வந்து ஒரு அரசியல் ஆய்வாளனாக நான் சொல்லக்கூடியது.
இருமல் சளி எல்லாத்துக்கும் நல்லது. இப்போ மழை பெஞ்சிருக்குது, யாரும் அடிக்கச்சி நல்லது கொடுங்க.
அந்த இந்த உங்களுக்கு தோராயமா பார்க்கும்போது.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.